Paneer butter masala நிறைய பேர் நிறைய விதமாக செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நாக்கிலேயே ஒட்டிக்கும் இதோட டேஸ்ட்டு. கண்டிப்பாக recipe யை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஈஸியாக யார் வேணால் பண்ணிடலாம். சிம்பிளாக இருக்கேன்னு நீங்களே நினைப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லான recipe மிஸ் பண்ணாதீங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். சுவையான paneer பட்டர் மசாலா பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா விட்டு விட்டு வதக்கி விடுங்க. கைவிடாமல் வதக்கினீங்கன்னா வதங்காது. விட்டு விட்டு வதக்கி விட்டால் தான் வதங்கும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 3 கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியை நல்லா மசிஞ்சு வதங்கி வர வரைக்கும் விட்டு விட்டு வதக்கி விடுங்க. தக்காளியை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு இது கூட வந்துட்டு ஒரு 7-8 முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்க்குறதுனால நல்லா ரிச்சாக அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இந்தளவுக்கு நல்லா தக்காளியெல்லாம் மசிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு, போதும். இது சூடு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா விழுதாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்ப அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து 2 ஏலக்காய், 3 லவங்கம், சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. அது வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த recipe ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி தண்ணி மாதிரி பண்ணிடாதீங்க, கரெக்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு 2-3 கொதி கொதிச்சு வரட்டுங்க. இந்த recipe க்காக நான் ஒரு 300 கிராம் paneer க்யூப்ஸு எடுத்திருக்கேன். நீங்கள் 200 கிராம்ஸ் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ paneer நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இது கடையில் வாங்கின paneer தாங்க. நீங்கள் வீட்டில் கூட ரெடி பண்ணி இது போலவே நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையிலேயே நல்லா பிராண்டட் பன்னீராக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும் அப்போ தான். இப்போ வந்து paneer சேர்த்துட்டு அப்படியே ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ வந்து இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு நம்ம மூடி வச்சு நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணி விடணும். ஃபைனலாக இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா paneerலாம் நல்லா சாஃப்டாக வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. paneer சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் விடக்கூடாது, இது சட்டுன்னு வெந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்துட்டு இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி அப்படியே சுற்றியும் தூவி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதுக்கு எது ஃப்ரெஷ் க்ரீம்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, இதுவே அட்டகாசமாக இருக்கும். அப்படி உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டாக. பாருங்கள், நம்ம சுவையான paneer பட்டர் மசாலா ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த யூஸ்ஃபுல்லான recipe யை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இந்த recipe யை ட்ரை பண்ணி பாருங்கள். recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக paneer வெந்திருக்கு நீங்களே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக.